இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 55ஆம் அதிகாரம் 11ஆம் திருவசனம். அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டு செல்லும் வாக்கும் இருக்கும். அது என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதில்லை. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். பல சமயங்களில் நாம் யோசிக்காமல் பேசிவிடுவோம். நாவடக்கம் இல்லாமல் சொற்களை சிந்திவிடுவோம். வார்த்தைகளை கொட்டி விடுவோம். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பார்கள். சில பெற்றோர்கள் தன் பிள்ளைகளையே தாங்களே சபிப்பார்கள். நீயெல்லாம் என் பேச்சை கேட்பதில்லை, படிப்பதில்லை, ஒழுக்கமாயிருப்பதில்லை, அதனால் நீ நன்றாக இருக்க மாட்டாய். நான் சொல்கின்ற திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லை, அதனால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்காது. சம்பாதிக்கும் பணத்தை என்னிடம் தருவதில்லை, நீயெல்லாம் வாழ்க்கையில் நிலை பெற மாட்டாய், அழிந்துதான் போவாய் என்பதாய் சபிப்பார்கள். இவையெல்லாம் மிகவும் மிகவும் தவறு நண்பர்களே. அது எப்படியான சண்டையாக இருந்தாலும் நமக்குள் ஓர் நிதானம் இருக்க வேண்டும். சிலர் தன் மனைவியை மிகவும் கெட்ட அசூசையான வார்த்தைகளை கொண்டு திட்டு விடுவார்கள். பல வீடுகளில் இது சகஜமாகவே இருக்கும். ஆனால் நம் வீடுகளில் இப்படியாக இருந்தால் அது நிச்சயம் ஆசிர்வாதத்தை கொண்டு வருமா? கிடையாது. சமாதானத்தை கொண்டு வருமா? கிடையாது. இன்றைய நாள் ஆண்டவர் நமக்கு தன் வாயின் வார்த்தைகளை பற்றி எடுத்து கூறுகின்றார். கேட்போமா? அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டு செல்லும் வாக்கும் இருக்கும். அது என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதே இல்லை. நம் ஆண்டவர் வார்த்தையாய் ஆதியில் இருந்தார். பின்பு மனு உரு எடுத்தார், நம்மிடையே குடிகொண்டார், இம்மானுவேலரானார். அவரது வார்த்தையில் சத்தியமும் ஜீவனும் உள்ளது. அவர் ஓர் வார்த்தை கூறினால் போதும், காற்றும் கடலும் அமைதியாயிருக்கும்.
அவருடைய வார்த்தை பலரை குணப்படுத்தியது, அநேகரின் பாவத்தை போக்கியது. அவர் வாயினின்று வெளிவரும் வார்த்தை அவர் கட்டளையை நிறைவேற்றுமாம். அதை நிறைவேற்றாமல் வெறுமையாய் திரும்பாது என்கின்றார். ஆனால் அவரின் வாயின் வார்த்தையால் வேறு ஒரு பக்கமும் இருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். என்ன செய்தார்? ஒருமுறை கனி கொடுக்காத அத்தி மரத்தை சபித்தார். அது உடனே பட்டு போனது என்றும் நாம் படித்திருக்கின்றோம் விவிலியத்தில். எனவே இயேசுவிடமிருந்து ஆசியின் வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளப் போகிறோமா அல்லது சாபத்தின் வார்த்தையை பெற்றுக்கொள்ளப் போகிறோமா என்பது நம் நடத்தையில்தான் உள்ளது. ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம் வாயிலிருந்து எங்கள் வாழ்க்கையை புதுப்பிக்க கூடிய ஆசியின் வார்த்தைகளை எங்கள் நல் வாழ்க்கையின் மூலம் நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ள துணை புரியும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.